இல்ல, நானும் பயப்படுறேன், அதுவும் பயப்படுது, ரெண்டு பேரும் பயந்துட்டு இருக்கோம். வாங்கிடாத.
நல்லா பக்கத்துல போ, அது என்ன பண்ணுது?
Hi friends, welcome back to Sadhas vlog. இன்னைக்கு வந்து நம்ம வந்து yercurd ட்ரிப் தாங்க போகிறோம். இது வந்து எங்களோட குட்டி ஃபேமிலி ட்ரிப். இந்தியா வந்ததுக்கப்புறம் எங்களோட கைடு யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் கூப்பிட்டு போகிறாங்க. கைடு அது வந்து எங்களோட கோ கைடுங்க.
இந்தியா வந்ததே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சடன் பிளானில் தான் கிளம்பி வந்தது. இந்தியா வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கனாலும் சடனாக ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்ன்னு நிறையா போயிட்டு இருந்துச்சு. அதில் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ட்ரிப்பு தாங்க இந்த yercurd ட்ரிப். சடனாக தான் டிசைட் பண்ணது yercurd ட்ரிப் வந்து போகலான்னு சொல்லிட்டு. tiruchengode லேருந்து பக்கத்தில் இருக்க ஹில் ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா வந்துட்டு நமக்கு yercurd தான். இந்த டைம் yercurd ட்ரிப் பார்த்திங்கன்னா வந்து ஃபேமிலி ட்ரிப்புனா என் கசின் பிரதர் அண்ட் அவங்க ஃபேமிலியோட தான் வந்து நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்கோம் ஏற்காடுக்கு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பிரேக் தேவைப்பட்டுச்சு. காரில் ரொம்ப நேரமாக நம்மளும் ட்ராவல் பண்ணி வந்துட்டுருக்கோம். ஹில் ஸ்டேஷன் வந்து ஒரு ஹாஃப் the Benz வந்து ஏறியாச்சு. இது என்ன ஸ்பாட்டுன்னு தெரிலிங்க கரெக்டாக. பட் இங்கேருந்து வந்து சேலம் வியூ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு.
ஹாய்.
வியூ எல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு குரங்கு கிட்டெல்லாம் ஹேண்ட் ஷேக் பண்ணிவிட்டு நம்ம திரும்ப பார்த்திங்கன்னா yercurd ஹில் ஸ்டேஷன் வந்து ஏற ஆரம்பிச்சாச்சு. yercurd வந்து நம்ம ரீச் ஆயாச்சு. ரேண்டமாக சில ஸ்பாட்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து பார்த்து வச்சுருந்தோம். ரீச் ஆன டைமிங் பொறுத்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லி பார்த்தபோது ஃபஸ்ட் வந்து kiliyurfalls வந்து ஓப்பனில் இருந்துச்சு. ஸோ அங்கே தான் போயிட்டே இருக்கோம். kiliyurfalls area வந்து நம்ம ரீச் ஆயாச்சு. நடந்தும் போகலாம், ஜீப் ரைடும் இருக்குது கிளியூர் ஃபால்ஸுக்கு. நம்ம பார்த்திங்கன்னா நடந்து தாங்க இன்றைக்கி போக போகிறோம். ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கீழே இருக்குது. நம்ம மேலே இருக்கோம். ஒரு 250 to 300 steps வந்து கீழே தான் நடந்து போகணும். ஸ்டெப்ஸ் எல்லாமே கொஞ்சம் தாறுமாறாக தான் இருந்துச்சு. நல்ல வேளை மழை வரல. மழை வந்திருந்தால் கொஞ்சம் நடந்து போகிறது வந்து கஷ்டமாக இருந்திருக்கும்.
ஒரு 100 ஸ்டெப்ஸ் கிட்ட கீழே இறங்கி வந்திருக்கோம். இப்போ நல்லா சத்தம் கேட்க ஆரம்பிக்குது வாட்டர் ஃபால்ஸோடது.
ஃபைனலாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சுங்க நம்ம கீழே இறங்கி வரதுக்கு. ஸ்டெப்ஸ் ரொம்ப கரடு முரடாக தான் இருந்துச்சு. ஃபைனலாக வந்து நம்மளும் அருவியை பார்த்தாச்சுங்க.
ஃபால்ஸ் எப்படி ஒண்ணு இது என்ன இதுவா?
இது கொல்லிமலையெல்லாம் போனோம்.
இல்ல, நான் அதுதான் சொல்றேன்.
அழகா ஷவர் மாதிரியே கொட்டும், நல்லா இருக்கும். கொல்லிமலை.
ஆமா, அங்க பாருங்கக்கா. தெரியுது தெரியுது, கண்ணுக்கு தெரியுது. வேணா வீடியோல தெரியல இதுலயும்.
அருவியில் வந்து குளிக்கலாமா இல்லையான்னு எங்களுக்கு கரெக்டாக தெரிலைங்க. பட் நாங்கள் வந்து குளிக்கிற மைண்ட் செட்டோட வராதனால நாங்கள் வந்து குளிக்கல. இந்த டூரோட கோகைட் தான் கொஞ்சம் சொன்ன பேச்சு கேட்கலன்னு சொல்லலாம். தண்ணியை பார்த்தோன்னே இறங்கி வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. கடைசியாக எங்கள் வீட்டு செல்லக்குட்டி பார்த்திங்கன்னா முழுசாக நனைஞ்சாச்சு. நிறையா ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு நம்ம பார்த்திங்கன்னா வந்து திருப்பி மலையேற வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க.
இறங்கும் போது ஈஸியாக இறங்கின மாதிரி இருந்துச்சு கம்பேரிட்டிவ்லி ஏறதை விட. ஏறும் போது ரொம்ப கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. அங்கங்கே உட்காரத்துக்கு இடம் இருந்துச்சு. ஸோ அதனால் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் ஏறணும். இறங்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கீழே இறங்கிட்டோம். ஏறும் போது பார்த்திங்கன்னா நியர்லி ஒரு 1 ஹவர்லேருந்து 1.5 ஹவர்ஸ்க்குள்ளே ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து லஞ்ச் முடிச்சுட்டு வந்து பீக்கு பார்க் தாங்க வந்திருக்கோம். பீக்கு பார்க்கோட டிக்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து அடல்ட்ஸ்க்கு 300, கிட்ஸ்க்கு வந்து 200ங்க. பீக்கு பார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் தான் பார்த்தோம். கோழின்னொன்னையுமே வந்து கோழியெல்லாம் நம்ம ஊரில் பார்க்காததா இந்த ஊரில் பார்த்துட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் வந்து பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் நிறைய விதமாக வச்சுருந்தாங்க. Polish chicken, American silky chicken, turkey சிக்கன்ட்டு வந்து விதவிதமாக இருந்துச்சுங்க. ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு வந்து நம்ம ஊர் கோழி மாதிரியே இல்லை, ஏதோ வெளிநாட்டு கோழி மாதிரி தான் இருந்துச்சு எல்லாமே. இங்கே கோகைட் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா கோழியும் பார்த்துட்டு அங்கேயே நின்றுட்டாரு. வரத்துக்கே விருப்பப்படல, அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கிட்ஸை கூப்பிட்டு வந்தீங்கன்னா சீரியஸாகவே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
ஏய் ரைடு போறியாடா?
அது தின்னு கட்டிடுவான். அவங்க அங்கே இருப்பாங்க சார். அவங்க அங்கங்கே இருப்பாங்க சார். போர்டு வேணும்னா சைக்கிள் வேணா அவங்க இருப்பாங்க. 3 மணி பத்தரை முடியும். உங்க கம்மல், செயின், வாட்ச் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. பேர்ட்ஸ் வந்து டேமேஜ் பண்ணிடுறேன். கீழே வாக் பண்ணிட்டு இருப்பாங்க, பார்த்துக்கோங்க. உள்ள வந்து ஃபுட்டு கொடுக்குறாங்க, சன்ஃப்ளவர் விதை, ஃபோட்டோ, வீடியோ எல்லாமே அலோடு. கீழே பார்த்து போங்க. லாஸ்ட் வரைக்கும் ஸ்டெப் இருக்கு.
நம்ம நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து பேர்ட்ஸ் நெஸ்ட்டு தான் வந்தோம். இந்த பேர்ட்ஸ் நெஸ்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு கேவில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பேர்ட்ஸ் தான் இருந்துச்சு. மெயினாக லவ் பேர்ட்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு எல்லாமே. இந்த கேவ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பேர்ட்ஸாக இருந்துச்சு. ஸோ அந்த பேர்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம மேலே உட்காரது போனோன்னே பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த அக்கா வந்து நமக்கு வந்து பேர்ட் ஃபீட் வந்து கையில் கொடுத்துட்டாங்க.
தம்பி அடிக்க கூடாதே, கடிச்சிரும்.
எங்கள் வீட்டு குட்டி வந்து பார்த்திங்கன்னா தைரியமாக எல்லா பேர்ட்ஸையும் வந்து பிடிச்சிட்டு இருந்தான். அவன் போய் வாயிலெல்லாம் கைவிட்டு விளாண்டுட்டு இருந்தான். நாங்கள் தான் கடிச்சிருமோன்னு பயந்தோம். பட் எனக்கு பார்த்திங்கன்னா என் மேலே எல்லா பேர்ட்ஸும் வந்து உட்காந்துச்சு அந்த ஃபீடை பார்த்துட்டு. பட் எனக்கு வந்து ரொம்ப பயமாகவே இருந்துச்சுங்க. பேர்ட்ஸ் கூட வந்து ஃபர்ஸ்ட் டைமாக நான் இந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்கனால.
பயந்த மாதிரி நிக்காதீங்க.
மனசுக்குள்ள பயத்தை வச்சுட்டு வெளியில ஜாலியா இருங்க.
இங்க பாரு. சரி வா, என்ன வா.
ஸ்டார்டிங்கில் வந்து பேர்ட்ஸ் பார்த்து ரொம்ப பயந்துருந்தான். பக்கத்தில் வந்து உட்காரும் போது, மேலெல்லாம் உட்காரும் போது கொஞ்ச நேரம் அது கூட பழக பழக வந்து கொஞ்சம் செட்டில் ஆயிடுச்சு பயம்லாம். இப்படி தாங்க ஒரு பேர்ட் வந்து என் தலை மேலே உட்காந்துட்டு போகவே மாட்டேன்ருச்சு. அந்த கர்வ் ஃபுல்லாகவே நான் சுற்றி வந்துட்டேன்.
மண்டை மேலேயே தான் உட்காந்துட்டு அங்கேயே தான் இருப்பேன்ட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்துச்சு.
பேர்ட்ஸ் நெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 கேவ் இருந்துச்சு.
நீ வாங்கிட்டியா?
எல்லா கேவ்லையுமே பார்த்தீங்கன்னா பேரட்ஸ் தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு 2 கேவில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு குட்டி குட்டி பேரட்ஸ் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட் கேவுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பேரட்ஸே இருக்குது.
நம்ம தப்பான டைம் வந்துட்டாச்சு.
கொஞ்சம் சீக்கிரம்.
ஃபீட்
மார்னிங் டைம்ல வந்ததுன்னா இன்னும் நிறைய பஸ் வருவாங்க.
இல்ல இல்ல, நீங்க ஃபீடு இப்பதான் கொடுத்துட்டீங்க எல்லாத்துக்கும்.
இருந்தாலும் வராங்க. ஒரு சில பேர் வரவே மாட்டாங்க.
ஆனா கையில கொடுக்கணும்.
உள்ளே என்ட்ரு ஆகும் போதே சொன்னாங்க, கோல்டு ஐட்டம் இருந்தால் பத்திரமா வச்சுக்கோங்க, ஸ்பெக்ஸ் எல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து உட்காந்தோடனே சின்ன பேர்ட்ஸ் எல்லாம் எதுவும் பண்ணல, பெரிய பேர்டு வந்து கண்ணாடி பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருச்சு. நம்ம பார்த்திங்கன்னா க்ளோசிங் டைமில் தான் வந்து கரெக்டாக வந்தோம். ஸோ அதனால ஆல்ரெடியே பேர்ட்ஸ்க்கு எல்லாமே ஃபீட் பண்ணிட்டாங்க. க்ளோசிங் டைமுங்கிறனால நம்ம முன்னாடியே வந்தோம்னா நம்மளே வந்து ஃபீட் பண்ண ஃபுல்லாகவே அலோவ் பண்ணுறாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஃபீட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, ஆல்ரெடியே ஃபீட் பண்ணனால.
ஆனா இல்ல, நானும் பயப்படுறேன், அதுவும் பயப்படுது, ரெண்டு பேரும் பயந்துட்டு இருக்கோம். வாங்கிக்கோங்க.
ஃபோர்த் கேவில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கிளி இருக்குல்ல, அதோட டைப்பில் வந்து ப்ரீட்ஸ் நிறையா இருந்துச்சு. இந்த கிளிக்கு வந்து ஃபுட்டெல்லாம் வந்து சர்வ் பண்ணிட்டாங்கங்க. அதனால சும்மா பார்த்துட்டு மட்டும் வந்தாச்சு இந்த கர்வில். நம்ம பேர்ட்ஸ் பார்த்துட்டு இப்போ வெளியே வந்தாச்சுங்க. இங்கே வந்து பார்த்தா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரீட்ஸ் இருந்துச்சு. எப்படி சொல்ல, மிக்ஸ்டு ப்ரீட்ஸ் மாதிரி சொல்லலாம். பேர்டு, ஹென்னு இந்த மூணுமே மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு 4-5 ப்ரீட் வந்து வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. பேரெல்லாம் எங்களுக்கும் கரெக்டாக தெரியல. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து ஃபிஷ் தான் இருந்துச்சு. ஃபிஷ்ஷில் பார்த்திங்கன்னா பேர்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது வெரைட்டிஸ் வந்து ரொம்ப கம்மி தான். பட் இருந்த எல்லா மீனுமே பார்த்திங்கன்னா வந்து குழந்தைங்களை வந்து நல்லா அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. இங்கே இருக்க எல்லா பேர்ட்ஸ், அனிமல்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நம்மளவே ஃபீட் பண்ண அலோவ் பண்ணுறாங்க. அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஃபீடுமே தந்துடுறாங்க. அதை தான் நம்ம வந்து ஃபீட் பண்ணுறோம்.
அடி வாய் நாதம். I am ready.
மிளகு தக்காளி கீரை சாப்பிட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
நான் கொத்தமல்லி. உனக்கு கொத்தமல்லியா மிளகா தக்காளியா? கொத்தமல்லி தான்.
ஏய்
எப்படி ஜஸ்ட் கொடுத்த பார்த்தீங்களா? நான்
கிட்ட போய் கொடுங்க, கிட்ட போங்க.
நல்லா பக்கத்துல போ, அது என்ன பண்ணுது?
சாப்பாட்டுக்கு தான் பக்கத்துல வந்திருக்கு. எனக்கு பயமா இருந்துச்சு.
இன்னும் பக்கத்துல வா, பக்கத்துல வா.
வாய் கையில பட்டுருச்சு.
ஏ நல்லா மடிச்சு தளவு நீட்டு, அப்பனா தானே திங்கும்.
நீ கொடுப்பா.
பக்கத்துல வந்தோனிமா கொடுக்கும்.
இப்படி கையில வைங்க, கையில அழகா இருக்கு.
இல்ல அது ஆனா பயமா இருக்கு தானே ஆர்த்தி? பக்கத்துல வந்தாலே பயமா தான் இருக்கு.
அதோட வாய் என் கையில பட்டுச்சு.
ரெண்டு பேரும் ஒரே கம்பெனி சொல்லிட்டு இருக்காங்க.
வாய் தானே பட்டுச்சு. ஹனி அப்புறம் ஆர்த்தி நம்ம வளர்த்தலான் இருக்கோம். அப்புறம் எப்ப சாணி எப்படி அள்ளுறது? வாய் பட்டதுக்கே எப்படின்னா
வாய் படக்கே எப்படிங்க?
அல்றதுதான் ஆள் வச்சிருக்கிறோமே. பசியாட்டு இருக்கு.
ஆமா, இது வரைக்கும் எல்லாமே வந்து வித்தியாசமா தான் பாப்பாங்க.
ஏய், நாங்க இது சாப்பிட்றத அது போனு
சவுத் கொரியா கூட இல்ல, இப்ப தாய்வான்.
தைவான். சொன்ன மாதிரி
அங்க வந்து அவங்க அதிகம் பாக்குறது இல்ல, அதனால அவங்களுக்கு வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும்.
ஏமாப்ல
கொரியா. இது பேர் என்னது? இது பேர் என்னன்னு தெரியாது எனக்கு.
கினி பிக்.
எலி.
ஒண்ணு மட்டும் வந்து எட்டி பார்த்துட்டு போகுது.
அது நீ வீடியோ எடுக்கிற, அதுக்காக வந்து பார்த்துட்டு போ.
அது வீடியோ எடுக்கிற மாதிரி.
பீக்கு பார்க்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கிற டிக்கெட்டை வச்சு எல்லா பிளேஸையும் வந்து விசிட் பண்ணிக்கலாம். நமக்கு எங்கேயுமே எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து வாங்கல. பட் இந்த ஒரு பிளேஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து 100 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் பண்ணாங்க. பப்பீஸ் கூட விளையாடுறதுக்கு தான்.
சேஃப்டி ஃபர்ஸ்ட், ஷூ கழட்டிட்டு போங்க.
எங்களுக்கு சேஃப்டி இருக்கு. ஓ அப்படியா?
ஓ அவன் பயப்படாத, அவன் சைஸை பார்த்து போறான்.
கடிக்காதுல்ல? எதுவும் கடிக்க மாட்டாங்க.
ஃபீட் வந்து நம்ம கையில் உள்ள என்ட்ரு ஆனோனுமே கொடுத்துட்றாங்க. அதை பார்த்து தான் பப்பீஸுமே வந்து நம்மக்கிட்ட ஓடி வருதுங்க எல்லாம்.
வா இங்க வா.
அது இப்படி நீட்னா எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு.
ஏ நீ ஒவ்வொன்றா வை இப்போ ஒவ்வொரு கையில.
ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொன்னா கொடுக்காம இப்படி இப்படி நீட்னா நான் எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டுருச்சு.
ஒவ்வொன்றா கொடுக்கணும்.
கையில வச்சிருக்கேன்.
பப்பீஸ்க்கு கொடுக்குற ஃபீட் பார்த்திங்கன்னா என்னோடது ஒரே டைமில் வந்து எல்லா பப்பீஸும் சாப்பிட்டுருச்சு. அதனால திரும்ப வந்து அவங்க வந்து எனக்கு ஃபீட் கொடுத்தாங்க, ஒவ்வொன்றா கொடுக்க சொல்லி. நம்ம கொடுக்குற அந்த ஃபீட்காக தான் அந்த பப்பீஸ் வந்து நம்ம மேலே ஏறி விளையாடுறது.
ரெண்டு பேர் போட்டி போட்டு கூடாது.
இல்லையா? என்ன அதே பண்ணுவோம்.
ஆர்த்தி, அவனை கொஞ்சம் வெளியில இழு ஆர்த்தி. அவனை எல்லா நாயும் சேர்ந்து அவனை மறைச்சிக்கிச்சு ஆர்த்தி.
எங்க வரைக்கும் போன?
நியூ பார்ன் பப்பீஸும் வந்து இங்கே இருக்குது. அதையுமே வந்து பார்க்க அலோவ் பண்ணுவாங்க. நம்ம வந்து க்ளோஸ் பண்ணுற டைமிங்கில் வந்தனால அதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். இங்கே வந்து அது போக பார்த்திங்கன்னா வந்து இந்த நியூ பார்ன் பப்பீஸ் எல்லாம் வந்து சேல்ஸ்க்குமே வச்சுருக்காங்க. பீக்கு பார்க் பார்த்திங்கன்னா நம்ம நியர்லி வந்து ஒரு 3:30 4 போல் தான் வந்தோம். க்ளோசிங் டைம் பார்த்திங்கன்னா 5:30க்கு. ஸோ வந்து நம்ம நிறையா அனிமல்ஸ் கூட வந்து நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் கூட. வீக் டேஸில் பார்த்திங்கன்னா 10 o'clockலேருந்தே பீக்கு பார்க் வந்து ஓப்பனில் இருக்கும். வீக்கெண்ட்ஸில் பார்த்திங்கன்னா 8:30லேருந்தே ஓப்பனில் இருக்குது. அனிமல் பேர்ட்ஸ் கூடலாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணது வந்து ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருந்துச்சுன்னே சொல்லலாங்க. டின்னர் பார்த்திங்கன்னா நம்ம பேசல் பேக் ஹவுஸ் தான் வந்திருக்கோம். இத்தாலியன் ப்ளஸ் கான்டினென்டல் குசைன் ரெஸ்டாரண்ட்ங்க இது வந்து. ரெஸ்டாரண்ட்டோட ஆம்பியன்ஸ் வந்து சூப்பராக ப்ளசண்ட்டாகவே இருந்துச்சுங்க. டிசைன் பார்த்திங்கன்னா வந்து நியர்பை ரூஃப் டாப் டிசைன் தான் பண்ணியிருந்தாங்க ரெஸ்டாரண்ட் ஃபுல்லாகவே. பட் வந்து க்ளோஸ்டு ஒன்னாக இருந்துச்சு, ஓப்பன் ஒன்னாக இல்லாமல். ஸ்டார்டிங் வித் அப்பிடைசர்ஸ் பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம வந்து சூப் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம், க்ரீமி மஷ்ரூம் சூப்.
நல்லா இருக்குங்க. நீங்க நாடகம் கட்டிக்கிறீங்க. சூப்பரா இருக்கு.
ஸ்டார்டர்ஸ் பார்த்திங்கன்னா வந்து நம்ம சிக்கன் மஞ்சூரியன் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ப்ளஸ் மெயின் கோர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம பீஸாவும் பாஸ்தாவும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோங்க. டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. yercurd வந்துட்டு எங்களோட டே 1 வந்து சூப்பராக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பவும் சந்திக்க sadhasvlogஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.